தம்பி கேபி அலசெட்டி தம்பி ஃபைனான்ஸ் மேனேஜராக இருக்கிற அப்படி. சீக்கிரம் கல்யாணம் முடிக்க வாழ்த்துக்கள் சொல்லும் உங்களது நண்பர்கள் விஜய் மற்றும் நெப்போலியன். வேலை நல்ல வேலை தான், ஃபைனான்ஸ் மேனேஜருங்கிற வேலை. பர்சனலாகவே கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குது, பயங்கர ப்ரெஷர் தான். நம்ம வேலைக்கு வந்ததே ப்ரெஷரோடு வாழ தான் வந்திருக்கிறோம் ஒவ்வொருத்தரும். யாரும் நிம்மதியாக வாழ்க்கையை வாழ முடியாது. அந்த கண்டென்ட்டில் தான் இப்போ இருக்கிற சூழ்நிலை எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு ஒன்று நம்ம மெயின் பண்ணோம்னா எல்லாத்தையும் அனுசரித்து எல்லாத்துக்கிட்ட பொறுமையாகவும் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் அறிவாகவும் அன்பாகவும் பணிவாகவும் நேசமாகவும் பாசமாகவும் குணமாகவும் மதிப்பாகவும் நல்மதிப்பாகவும் மன உறுதியோடவும் இருந்து நல்லா பேசினாதான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா நம்ம எத்தனை பக்கம் குடைச்சல் வரும். உனக்கு ஏகப்பட்ட குடைச்சல். 28 வயசில் ஏகப்பட்ட குடைச்சல். 28 வயசில் ஏகப்பட்ட குடைச்சல். கரெக்டாக? வேலையில் பயங்கர குடைச்சல். ஒரு பக்கம் வசூல் போனாலும் சரி, உன்னோட மேலே ஃபைனான்ஸ் கரெக்டாக வசூல் ஆகலைன்னா ஆளை வச்சு அவங்கள போய் வசூல் பண்ணுறது கொண்டு எல்லாமே அவங்க கரெக்டாக கலெக்ஷன் கொண்டு வந்து கொடுக்குறீங்க. ஓனர் கிட்ட உனக்கு மேலே யாராச்சும் போஸ்டிங் தான் அவங்க கிட்ட நிறைய ப்ரெஷர் போடுவாங்க. ரொம்ப இதாக இருக்குது. எல்லாத்துக்கிட்டும் நிதானமாகவும் நேர்த்தியும் அழகாகவும் பண்ணிகிட்டு இருக்கிற நம்ம நண்பர்கிட்ட தேவையில்லாமல் கோவப்படுவோம். அது நம்மளோட இயற்கையான ஒரு பொசிஷன், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நீ கிரிக்கெட் விளையாடுவியாமா? கிரிக்கெட் விளையாண்டாவே நல்லா செல்ஃப் கண்ட்ரோல். அதாவது வந்து ஃபீல்டிங் பண்ணுறதாகட்டும், பவுலிங் போடுறதாகட்டும், பேட்டிங் பண்ணுறதாகட்டும், இது ஒவ்வொருத்தருக்கும் செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குது. ஃபைனான்ஸுக்கு மார்க்கெட்டிங், அதுக்குன்னு தனி மூளை வேணும். விளையாட்டுக்கும் தனி மூளை வேணும். இது ரெண்டும் ஈக்குவல் பண்ணி ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போது அவங்க டென்ஷன் படுத்தாமல் டென்ஷன் ஆகி தான் தீருவாங்க. இதை விட என்னத்த குழப்பம்னா கடைசியில் காதல் தோல்வி. நீ லவ் பண்ண பொண்ணு வேற கல்யாணம் முடிச்சு வச்சாமா, அது வேறு நினச்சிட்டு மண்டையை குழப்பிட்டு இத்தனை மண்டை குழப்பம். ஃபஸ்ட்டு இந்த ஃபைனான்ஸ் வேலையே சரியான குழப்பம் உனக்கு. சரியா? ஃபைனான்ஸ் வேலை பயங்கர குழப்பம், அதுலேயே சரியான ப்ரெஷரு. இது என்ன லவ் பண்ணது அதே வேறு நினச்சிட்டு அதுக்கு தேவையில்லாத அடிக்ட் ஆகி வேறு வழக்கத்தை பழகினீங்கன்னா என்ன தம்பி உனக்கு எப்படி அந்த மைண்டு கண்ட்ரோல் வரும், என்ன வரும்? கூடிய விரைவில் கல்யாணம் முடிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். தள்ளியெல்லாம் போடாத, வேலையை வந்து நிம்மதியாக பாரு, வேலையை நிம்மதியாக பாரு. நல்ல வளமாக எடுத்துகிட்டு வா வேலையை, சூப்பராக எடுத்துகிட்டு வா வேலையை, நல்லா பண்டு. எதையும் கவனம் சிதற விடாமல் அழகாக பண்ணிட்டு போனோட வாழ்க்கை நல்லா அமையும். வரப்போகிற பொண்ணை நீ லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கோ. அந்த பொண்ணு விட்டுட்டு போன பொண்ணை வேற அவனை கல்யாணம் முடிச்சோன்னு நினச்சிட்டு கூடாது. நம்மளோட வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. சின்ன பையன் ஆயிரும், 28 வயசு ஆயிடுச்சுல, நீ கல்யாணம் முடிக்கிற வயசு. அதே மாதிரி நினைக்காத, உன்னோட வாழ்க்கை வளம் வர வாழ்த்துக்கள் தம்பி. உனது நண்பர் விஜய் மற்றும் நெப்போலியன்.